நண்பர்களே, அதுதான் கனவுகளின் நகரம் துபாய். ஆகாயத்தை தொடுவது போல் உயர்ந்து நிற்கும் புர்ஜ் கலீபா, அதை சுற்றி கண்கள் கூசும் பல கட்டிடங்கள். அப்படி ஒரு செல்வந்த நகரத்தின் அல்நாசா என்ற பிரபலமான பகுதியில் கண்ணை கவரும் ஒரு பெரிய அரண்மனை மாதிரியான வீடு இருந்தது. அந்த வீட்டை பார்த்தால் அப்படியே சொர்க்கம் கீழே இறங்கி வந்தது போல் அழகாக இருந்தது. அந்த பிரம்மாண்டமான வீட்டின் உரிமையாளர் ஷேக் மாலிக் அல் காசிமி. இவர் துபாய் நகரத்தின் மிக பிரபலமான எண்ணெய் வியாபாரி. இவருக்கு பணத்துக்கும் செல்வத்துக்கும் எண்ணிக்கை கிடையாது. இவர் வீட்டில் இரவு பகலாக வேலை செய்ய பல பணியாளர்கள் இருப்பார்கள். அப்படி இருந்தவர்களுக்கு நடுவே நம் இந்தியாவிலிருந்து வாழ்க்கை வழி தேடி வந்த ஓர் அமைதியான நேர்மையான இளைஞன் ஆதித்யவும் ஒருவன். ஆதித்ய உண்மையில் வட இந்தியாவின் ஒரு சிறிய கிராமத்தை சேர்ந்தவன், வறுமையில் வாடுபவன். ஆதித்ய ஊரில் ரோஹித் என்ற அவனது உயிர் நண்பன் இருப்பான். ரோஹித் ஆரம்பத்தில் இருந்தே ஷேக் மாலிக் வீட்டில் நம்பகமான பணியாளனாக இருந்தான். ஆனால் ரோஹித்துக்கு திடீரென உடல்நிலை சரியில்லாமல் போனது. டாக்டர்கள் அவனுக்கு ஓய்வு தேவை, ஊருக்கு போ என்று ஆலோசனை சொன்னார்கள். ரோஹித்துக்கு வேலையை விடுவது பிடிக்கவில்லை. ஆனால் உடல்நிலை காரணமாக கட்டாயத்தில் ஊருக்கு வர நேர்ந்தது. ஊருக்கு வந்த ரோஹித் தன் நண்பன் ஆதித்ய கஷ்டத்தை பார்த்தான். ஆதித்ய தகப்பன் இறந்து விட்டார். அம்மா உடல்நிலை கெட்டு தவிப்பார். மேலும் தங்கையின் கல்யாணம் செய்ய வேண்டிய பொறுப்பு ஆதித்ய தோள்கள் மீது இருந்தது. ஆதித்ய நிலையை பார்த்த ரோஹித் தன் இடத்திற்கு ஆதித்யை துபாய்க்கு அனுப்ப வேண்டும் என்று முடிவு செய்தான். ரோஹித் ஷேக் மாலிக்கு போன் செய்து, சார், எனக்கு பதிலாக என்னுடைய நண்பன் ஆதித்ய வருகிறான். அவன் என்னை விட நம்பகமானவன், நேர்மையான பையன், அதோடு நிறைய கஷ்டத்திலும் இருக்கான் என்று பரிந்துரை செய்தான். இப்படியாக ஆதித்ய 7 கடல்களை கடந்து அந்த பாலைவன தேசத்திற்கு சென்றான். ஆதித்ய சுபாவம் எப்படி இருந்தது என்றால், அவனுக்கு வேலையே கடவுள் என்ற தத்துவம். உடம்பை மிச்சப்படுத்தாமல் கஷ்டப்பட்டு வேலை செய்பவன். எஜமானரின் செல்வத்திற்காகவோ வீட்டில் இருக்கும் விலையுயர்ந்த பொருட்களுக்காகவோ எப்பொழுதும் ஆசைப்படுபவன் அல்ல. ஷேக் மாலிக் வீட்டில் ஆதித்ய தினசரி காலை சூரியன் உதயமாகும் முன்பே ஆரம்பமாகும். தோட்ட வேலை செய்தல், எஜமானர் ஆபீஸுக்கு கோப்புகளை சேர்ப்பித்தல், எஜமானியார் சொல்லும் சிறிய சிறிய வேலைகளை செய்தல், இவைதான் அவன் வேலையாக இருந்தன. கடந்த 6 மாதங்களில் அவனது கடமைப்பாடு மற்றும் நேர்மையை பாராட்டிய ஷேக் மாலிக் அவனுக்கு வீட்டிற்குள் இருக்கும் பொறுப்புகளையும் ஒப்படைத்தார். ஆதித்ய வீட்டின் ஒவ்வொரு மூலையையும் சுத்தமாக வைத்திருப்பான். ஆனால் அந்த வீட்டில் எல்லாம் வெளியில் தோன்றியதைப் போல் அழகாக இல்லை. வெளியே சொர்க்கம் போல் தோன்றியது, உள்ளே சொல்ல முடியாத ஒரு வெறுமை நிரம்பியிருந்தது. அதற்கு காரணம் ஷேக் மாலிக்கின் மனைவி சுஹைலா அல் காசிமி. சுஹைலா அற்புதமான அழகி. அவள் பார்க்க ராணி மாதிரி இருந்தாலும் அவள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்று ஒன்றே இல்லை. உடம்பு முழுவதும் அணிய வைர நகைகள் இருக்கின்றன, ஓட்ட கிழவர்ந்த கார்கள் இருக்கின்றன. ஆனால் அவள் முகத்தில் சிரிப்பு என்று ஒன்று மறைந்து பல வருடங்கள் ஆகியிருந்தன.
ஏனெனில் அவள் கணவர் ஷேக் மாலிக்குக்கு வியாபாரத்தின் மீதான் ஆசை அதிகம். அவன் பணம் சம்பாதிக்கும் வேட்டையில் மனைவியை புறக்கணிக்க ஆரம்பித்து விட்டான். ஷேக் மாலிக் காலையில் எழுந்ததும் மீட்டிங் என்று போய்விடுவார். இரவு வந்தால் அரை இரவு தாண்டும். சுஹைலாவுடன் பேச அவனுக்கு நேரமே இருக்காது. அவன் தன் மனைவியை பார்க்காமல் எப்போதும் வேலையிலேயே மூழ்கியிருப்பார். சுஹைலாவுக்கு அந்த பெரிய வீடு ஒரு தங்க கூடு மாதிரி தோன்றும். அவள் மனதிலுள்ள வருத்தத்தை சொல்லிக் கொள்ள அங்கே அருகில் யாரும் இல்லை. அவள் நாள் முழுவதும் ஜன்னல் அருகில் உட்கார்ந்து வெளியே உலகத்தை பார்த்து கொண்டே கண்ணீர் வடிப்பாள். அவள் மௌன வேதனையை அந்த வீட்டில் புரிந்து கொண்ட ஒரே நபர் அது ஆதித்யதான். ஆதித்ய வேலை செய்யும் போது அவ்வப்போது சுஹைலா கண்களை துடைத்துக் கொள்ளும் சம்பவம் பார்ப்பான். பாவம், இத்தனை பெரிய வீட்டில் இருக்கும் மேடம்க்கு நிம்மதியே இல்லையே என்று ஆதித்ய ஜாலி படுவான். இப்படி இருக்கும் போது ஒரு நாள் ஷேக் மாலிக்குக்கு அவசரமாக லண்டனுக்கு வியாபார பயணம். ஏனெனில் அவள் கணவர் ஷேக் மாலிக்குக்கு வியாபாரத்தின் மீதான் ஆசை அதிகம். அவன் பணம் சம்பாதிக்கும் வேட்டையில் மனைவியை புறக்கணிக்க ஆரம்பித்து விட்டான். ஷேக் மாலிக் காலையில் எழுந்ததும் மீட்டிங் என்று போய்விடுவார். இரவு வந்தால் அரை இரவு தாண்டும். சுஹைலாவுடன் பேச அவனுக்கு நேரமே இருக்காது. அவன் தன் மனைவியை பார்க்காமல் எப்போதும் வேலையிலேயே மூழ்கியிருப்பார். சுஹைலாவுக்கு அந்த பெரிய வீடு ஒரு தங்க கூடு மாதிரி தோன்றும். அவள் மனதிலுள்ள வருத்தத்தை சொல்லிக்கொள்ள அங்கே அருகில் யாரும் இல்லை. அவள் நாள் முழுவதும் ஜன்னல் அருகில் உட்கார்ந்து வெளியே உலகத்தை பார்த்து கொண்டே கண்ணீர் வடிப்பாள். அவள் மௌன வேதனையை அந்த வீட்டில் புரிந்து கொண்ட ஒரே நபர் அது ஆதித்யதான். ஆதித்ய வேலை செய்யும் போது அவ்வப்போது சுஹைலா கண்களை துடைத்துக் கொள்ளும் சம்பவம் பார்ப்பான். பாவம், இத்தனை பெரிய வீட்டில் இருக்கும் மேடம்க்கு நிம்மதியே இல்லையே என்று ஆதித்ய ஜாலி படுவான். இப்படி இருக்கும் போது ஒரு நாள் ஷேக் மாலிக்குக்கு அவசரமாக லண்டனுக்கு வியாபார பயணம் சொல்ல வேண்டிய நிலை வந்தது. அவன் போகும்போது ஆதித்யை கூப்பிட்டு, ஆதி, நான் 3 நாட்கள் ஊரில் இருக்க மாட்டேன். இந்த 3 நாட்கள் மேடம் பொறுப்பு உன்னுடையது. அவர்களுக்கு சாப்பாடு டிபன் சரியான நேரத்தில் கொடு. அவர்களுக்கு எந்தவித இடையூறும் கூடாது என்று சொல்லி சென்றார். எஜமானர் போன பிறகு அந்த பெரிய வீட்டில் நிசப்தம் நிலவியது. ஆதித்ய தன் வேலையில்தான் நாள் முழுவதும் மூழ்கியிருந்தான். அந்த நாள் சாதாரணமாக கழிந்தது. மறுநாள் இரவு நேரமாகும்போது சுஹைலாவுக்கு கடுமையான தலைவலி மற்றும் மார்பு அழுத்தம் ஏற்பட்டது. அது உடல் நலக்குறைவை விட அதிகமான மன அழுத்தத்தால் வந்த பிரச்சனை. அவளுக்கு சுவாசம் எடுப்பது கூட கஷ்டமாக தோன்றியது. அவள் நடுங்கும் கைகளால் இன்டர்காம் போனை எடுத்து ஆதித்யக்கு கால் செய்தாள். ஆதித்ய அப்போதுதான் வீட்டு வேலைகளையெல்லாம் முடித்து தன் அறையில் படுக்க தயாராகிக் கொண்டிருந்தான். போன் ரிங் ஆனவுடன் எடுத்தான். அப்பக்கமிருந்து சுஹைலா அழுகின்ற குரல் கேட்டது. ஆதி, தயவு செய்து என் அறைக்கு சீக்கிரம் வா, எனக்கு பயமா இருக்கு என்றாள். ஆதித்ய குழப்பமடைந்தான். ஆதித்யோடி சுஹைலா அறை அருகில் சென்றான். கதவு திறந்திருந்தது. சுஹைலா சோபாவில் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தாள். ஆதித்ய கதவு வெளியேயே நின்று, மேடம், என்ன ஆனது? டாக்டருக்கு போன் செய்யச் சொல்கிறீர்களா அல்லது ஆஸ்பத்திரிக்கு போகலாமா என்று கேட்டான். சுஹைலா கண்ணீர் துடைத்துக் கொண்டே, வேண்டாம் ஆதி, டாக்டர் வந்து மாத்திரை கொடுக்கலாம். ஆனால் என் மனவேதனைக்கு யார் மாத்திரை போட முடியும்? தயவு செய்து உள்ளே வா, எனக்கு கொஞ்சம் சூடான நீர் கொடு என்று கேட்டாள். ஆதித்ய தயக்கத்துடனே உள்ளே சென்றான். சூடான நீரை காய்ச்சி கிளாஸில் போட்டு மேடம்க்கு கொடுத்தான். சுஹைலா நீர் குடித்த பிறகு ஆதித்யை பார்த்து, ஆதி, நீ போகாதே, தயவு செய்து கொஞ்ச நேரம் இங்கேயே இரு. எனக்கு இந்த வீட்டு சுவர்களை பார்த்தால் தலை வெடிக்கும் போல் இருக்கு. யாராவது மனுஷன் என் பக்கத்தில் இருந்தால் போதும் போல் தோன்றுது என்றாள். ஆதித்யக்கு அவள் கடின நிலை புரிந்தது. ஒரு பணியாளாக எஜமானியாரின் அறையில் இருப்பது தவறு என்று அவனுக்கு தெரியும். ஒரு முட்டாள் பெண் கண்ணீர் வடிப்பதை பார்த்து அவனுள் இருந்த மனிதாபிமானம் எழுந்தது. அவன் கதவு அருகில் தரையில் உட்கார்ந்தான். மேடம், நான் இங்கேயே இருப்பேன், நீங்கள் தைரியமாக இருங்கள் என்று ஆறுதல் சொன்னான். அந்த இரவு நடந்த உரையாடல் அவர்கள் இருவரின் வாழ்க்கையையே மாற்றிவிட்டது. சுஹைலா தன் மனதில் இருந்த வேதனையை எல்லாம் ஆதித்யக்கு சொல்லிக் கொண்டாள். ஆதி, நான் இந்த நரகத்துக்குள் எப்படி வந்தேன் தெரியுமா? என் அக்கா ஆயிஷாவை முதலில் மாலிக்குக்கு கொடுத்து கல்யாணம் செய்தார்கள். என் அக்கா நல்லவள். ஆனால் கல்யாணமான 2 வருடத்திலேயே அவளுக்கு இரத்த புற்றுநோய் வந்தது. எவ்வளவு சிகிச்சை செய்தும் அவள் உயிர் பிழைக்கவில்லை. அவள் இறந்த பிறகு என் குடும்பத்தினர் மற்றும் மாலிக் கட்டாயப்படுத்தி என்னை கல்யாணம் செய்து கொண்டார்கள். எனக்கு இந்த திருமணம் பிடிக்கவில்லை. நான் படிக்க வேண்டும், சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்று கனவு கண்டேன். ஆனால் என் கனவுகள் பொசுங்கி போயின. மாலிக் பிடிவாதமாக என்னை திருமணம் செய்து கொண்டார். அப்போதிலிருந்து இப்போது வரை என் உடல் மட்டுமே என் கணவர் மாலிக்குடன் உள்ளது. எனது மனதில் அவர் இல்லை. அவர் என்னை காதலிப்பதை விட ஒரு பொருளாக பார்க்கிறார். எனக்கு இந்த தங்க கூடு சலிப்பு ஏற்படுத்துகிறது என்று விக்கி விக்கி அழுதாள். ஆதித்யா ஒரு பொறுமையான கேட்பவராக அவள் சொல்லும் வார்த்தைகள் அனைத்தையும் கேட்டான். அவன் நடுவில், மேடம், வாழ்க்கையில் கஷ்ட சுகங்கள் இரண்டும் உண்டு. நீங்கள் கவலைப்படாதீர்கள். எஜமானர் மனம் மாறும். எப்படியாவது ஒரு நாள் அவர் உங்களுக்கு சுதந்திரம் தருவார் என்று தைரியம் சொன்னான். ஆதித்ய சொன்ன இந்த வார்த்தைகள் சுஹைலாவுக்கு உயிர் நீர் போல வேலை செய்தன. இத்தனை வருடங்களில் என் கஷ்டத்திற்கு பதில் சொன்ன முதல் நபர் இவன்தான் என்று அவளுக்கு தோன்றியது. அவள் மனதிலுள்ள பாரம் குறைய அவள் சிறிது நேரம் கழித்து தூக்கத்தில் சரிந்தாள். அவள் தூங்கிய பிறகு ஆதித்யா அங்கிருந்து எழுந்து தன் அறைக்கு சென்றான். மறுநாள் காலை ஓர் அற்புதம் நடந்தது. பல வருடங்களாக சிரிக்க மறந்த சுஹைலாவின் முகத்தில் ஒரு சிறிய புன்னகை தெரிந்தது. அவள் சமையலறைக்கு வந்துதானே காப்பி செய்தாள். ஆதித்ய தோட்டத்தில் வேலை செய்யும் போது அவனை அழைத்து பேசினாள். ஆதி, நேற்று இரவு நீ இல்லாவிட்டால் நான் செத்திருப்பேன். நீ எனக்கு ஒரு தம்பி போல் தைரியம் சொன்னாய். உனக்கு நன்றி என்றாள். ஆதித்ய கைகளை கூப்பி, மேடம், இது என் பொறுப்பு. நீங்கள் இப்படி சிரித்துக்கொண்டே இருந்தால் போதும் என்றான். பிறகு 2 நாட்களுக்கு அந்த வீட்டின் சூழ்நிலையே மாறிப்போனது. சுஹைலா ஆதித்யுடன் சேர்ந்து தோட்டத்தில் சுற்றுவாள், பூச்செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவாள். ஆதித்யா அவளுக்கு தன் ஊர் கதைகள் சொல்வான். சுஹைலா சரியான நேரத்தில் சாப்பிடுவாள்.
இதை பார்த்து வீட்டில் இருந்த மற்ற பணியாளர்களுக்கும் ஆச்சரியம் ஏற்பட்டது. ஆனால் யாருக்கும் இதன் பின்னால் உள்ள உண்மை தெரியாது. மூன்றாம் நாள் ஷேக் மாலிக் லண்டனிலிருந்து திரும்பி வந்தார். அவர் காரிலிருந்து இறங்கி வீட்டிற்கு வந்தவுடன் அவருக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. ஹாலில் சுஹைலா உட்கார்ந்து டிவி பார்த்து கொண்டு சிரித்துக் கொண்டிருந்தாள். மாலிக் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். இத்தனை வருடங்கள் நான் எவ்வளவு விலையுயர்ந்த பரிசுகள் கொடுத்தும் சிரிக்காத இவள் இன்று இவ்வளவு மகிழ்ச்சியாக எப்படி இருக்கிறாள் என்று யோசித்தார். அவர் நேராக வந்து, சுஹைலா, எப்படி இருக்கிறாய் என்று கேட்டார். சுஹைலா சிரித்துக்கொண்டே, நான் நன்றாக இருக்கிறேன் என்றாள். மாலிக்கு இது சகிக்க முடியவில்லை. எப்போதும் தன் அறையிலேயே இருப்பவள் இப்போது உற்சாகமாக இருப்பதை பார்த்து அவருக்கு சந்தேகம் வந்தது. அவர் லண்டனிலிருந்து வந்த பிறகு வீட்டின் தன்மை முற்றிலும் மாறியிருப்பதாகவும் சுஹைலாவின் நடத்தையில் ஒரு பெரிய மாற்றம் காணப்பட்டதாகவும் தோன்றியது. அவள் இப்போது ஷேக் மாலிக்கை விட அதிகமாக ஆதித்யை பார்க்க ஆரம்பித்தாள். ஆதித்ய தோட்டத்தில் வேலை செய்யும் போது அவள் பால்கனியில் நின்று அவன் பக்கமே பார்ப்பாள். ஷேக் மாலிக் இல்லாத நேரம் பார்த்து, ஆதி, என் ரூம் ஃபேன் வேலை செய்யவில்லையா அல்லது குளியலறையில் குழாய் ரிப்பேர் உள்ளதா என்று சிறிய சிறிய காரணங்கள் சொல்லி அவனை தன் அறைக்கு அழைப்பாள். ஆதித்ய வரும்போது கதவு பாதி மூடியிருக்கும். உள்ளே இருந்து அவர்களின் சிரிப்பு மற்றும் பேச்சுகள் கேட்கும். சுஹைலா ஆதித்யுடன் பேசும்போது அவள் கண்களில் ஒரு புதிய மின்னல் தெரியும். அவள் ஆதித்ய பற்றி அதிக கவனம் எடுத்துக் கொள்வாள். ஆதி, சாப்பாடு ஆயிற்றா? உனக்கு என்ன பிடிக்கும் என்று கேட்பாள். ஆனால் ஆதித்ய மிகவும் ஜாக்கிரதையாக இருப்பான். ஷேக் மாலிக் வீட்டில் இருக்கும் போது அவன் சுஹைலாவின் பக்கம் கண்ணெடுத்தும் பார்க்க மாட்டான். தலை குனிந்து ஜி சார், ஜி சார் என்று தன் வேலையை செய்து கொண்டிருப்பான். ஆனால் ஷேக் மாலிக் வெளியே சென்றவுடனே ஆதித்ய மற்றும் சுஹைலா சேர்ந்து உட்கார்ந்து காப்பி குடிப்பார்கள். மணி நேரம் பேசிக் கொண்டிருப்பார்கள். இவை அனைத்தும் ஷேக் மாலிக் வீட்டில் அமைத்து வைத்திருந்த இரகசிய சிசிடிவி கேமராக்களில் பார்த்துக் கொண்டிருந்தார். அதோடு மட்டுமல்லாமல் வீட்டிலிருந்த பழைய பணிப்பெண் ஹசினா ஷேக் மாலிக்கிடம் சாடி சொன்னாள். சார், நீங்கள் வீட்ல இல்லாத போது அந்த புதிய பையன் ஆதி எப்போதும் மேடம் ரூம்லேயே இருக்கான். மேடமும் அவனுக்கு நிறைய செலகரியம் கொடுத்தாச்சு. இது நல்லதில்லை என்றாள். இதை கேட்டவுடனேயே ஷேக் மாலிக்கின் இரத்தம் கொதித்தது. அவருடைய சந்தேகம் இப்போது வலுப்பட்டது. என் மனைவி அந்த சாதாரண பணியாளனுக்காக என்னை புறக்கணிக்கிறாளா? அப்படியானால் அவர்கள் இருவருக்கும் நடுவில் நிச்சயமாக ஏதோ நடக்கிறது. ஆதி என்னுடைய நம்பிக்கைக்கு துரோகம் செய்தான் என்று மாலிக் கோபத்தில் கொதித்தார். ஆனால் ஷேக் மாலிக் மிகவும் தந்திரமானவர். அவர் தன் கோபத்தை வெளியே காட்டவில்லை. அவர் மனதிற்குள் ஒரு திட்டம் போட்டார். நான் இவர்கள் இருவரையும் சட்டப்பூர்வமாக பிடிக்க வேண்டும். இப்போது கேட்டால் இவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். ஆதாரத்துடன் சேர்த்து பிடித்து ஆதித்யை சிறைக்கு அனுப்ப வேண்டும். அவன் தன் நாட்டிற்கு திரும்பாமல் இங்கேயே சிறையில் அழிந்து போகும் வகையில் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்தார். இப்படி சில நாட்கள் கழித்தன. ஒரு நாள் மதியம் ஷேக் மாலிக் மற்றும் ஆதித்ய ஹாலில் இருந்தார்கள். அப்படியே சுஹைலா படிக்கட்டுகளிலிருந்து இறங்கும் போது தலை சுற்றி கீழே விழுந்தாள்.
அம்மா என்று கத்திக்கொண்டு குப்புற விழுந்தாள். ஷேக் மாலிக் மற்றும் ஆதித்ய ஓடி வந்தார்கள். ஆதித்ய தூரத்தில் நின்றான். ஷேக் மாலிக் அவளை தூக்கி உடனே ஆஸ்பத்திரிக்கு எடுத்துச் சென்றார். ஆஸ்பத்திரியில் டாக்டர் சுஹைலாவை பரிசோதித்தார். சிறிது நேரம் கழித்து டாக்டர் வெளியே வந்து, மிஸ்டர் மாலிக், உங்களுக்கு நல்ல செய்தி. உங்கள் மனைவி கர்ப்பமாக உள்ளார். அவர் 3 மாத கர்ப்பிணி என்றார். இந்த வார்த்தைகளை கேட்டு மகிழ்ச்சி அடைய வேண்டிய ஷேக் மாலிக் வானமே தலைமேல் விழுந்தது போல் ஆனார். அதிர்ச்சியில் அவர் கல்லாய் மாறினார். ஏனெனில் அவருக்கு ஆஸ்பத்திரியின் ஒரு ரிப்போர்ட் படி குழந்தை பிறக்கும் சாத்தியமே இல்லை என்று தெரிந்திருந்தது. இப்படி இருக்கும்போது சுஹைலா கர்ப்பமாக இருப்பது எப்படி சாத்தியம்? அவர் மனதில் ஆதித்ய மற்றும் சுஹைலா இருந்த சிசிடிவி காட்சிகள், அவர்களின் சிரிப்பு, அவர்களின் பேச்சு இடியாக வந்து தாக்கியது. இது அந்த பணியாளனின் பாவ குழந்தைதான் என்று ஷேக் மாலிக் உறுதி செய்து கொண்டார். பிறகு ஷேக் மாலிக் ஆஸ்பத்திரியிலிருந்து சுஹைலாவை டிஸ்சார்ஜ் செய்து வீட்டிற்கு கொண்டு வந்தார். வீட்டிற்கு வந்த சமயம் ஆதித்ய ஹாலில் நின்று கொண்டிருந்தான். மீதமுள்ள பணியாளர்களை வெளியே செல்லச் சொல்லி ஷேக் மாலிக் வீட்டு கதவுகளை மூடினார். ஷேக் மாலிக் சுஹைலாவின் தலைமுடியை பிடித்து இழுத்து, யாருடைய பாவ கர்ப்பம் இது? ஆஸ்பத்திரியில் டாக்டர் சொன்னது உண்மையா என்று கர்ஜித்தார். சுஹைலா அழுது கொண்டே, இது உங்கள் குழந்தைதான், கடவுள் நமக்கு கருணை காட்டினார் என்றாள். அப்போது ஷேக் மாலிக் ஆதித்ய பக்கம் திரும்பி அவனது காலரை பிடித்து கன்னத்தில் அறைந்தார். என் வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு எனக்கே துரோகம் செய்வாயா என்று இஷ்டம் வந்தபடி அடிக்க ஆரம்பித்தார். ஆதித்யா அழுது கொண்டே, சார், நான் தவறு செய்யவில்லை. நான் மேடம் அம்மாவை என் சொந்த அக்காவாக நினைத்தேன். என் மீது சந்தேகப்படாதீர்கள் என்றான். சுஹைலாவும் தடுத்து வந்து, ஆதியை தொடாதே, இவன் அமைதியானவன். என் வயிற்றில் உள்ளது உங்கள் குழந்தைதான், இது உங்கள் ரத்தமே என்று கத்தினாள். அப்போது ஷேக் மாலிக் தன் அலமாரியிலிருந்து ஒரு மருத்துவ கோப்பை எடுத்து சுஹைலாவின் முகத்தில் வீசி எறிந்தார். இது என் மருத்துவ ரிப்போர்ட், எனக்கு குழந்தைகள் பிறக்காது என்று டாக்டர் எழுதிக் கொடுத்தார். இப்படி இருக்கும்போது நீ கர்ப்பமாக இருப்பது எப்படி? இந்த பணியாளனுடன் சேர்ந்து என் பெருமையை கெடுத்தாய். இவன்தான் இந்த குழந்தைக்கு தந்தை என்று திட்டிக் கொண்டே பெல்ட்டால் இருவரையும் அடித்தார். சுஹைலா மற்றும் ஆதித்யா எவ்வளவு கெஞ்சியும் அவர் கேட்கவில்லை. ஷேக் மாலிக் உடனே படையினருக்கு போன் செய்தார். போலீசார் வந்து ஆதித்யா மற்றும் சுஹைலாவை கைது செய்தார்கள். இவர்கள் இருவரும் எனக்கு மோசம் செய்தார்கள், இவர்களுக்கிடையே சட்டவிரோத உறவு உள்ளது என்று புகார் அளித்தார். துபாய் சட்டத்தின்படி திருமணம் சாராத உறவு ஒரு பெரிய குற்றம். இந்த காரணத்தால் ஆதித்யா மற்றும் சுஹைலாவை சிறையில் அடைத்தார்கள். 15 நாட்களுக்குப் பிறகு அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார்கள். கோர்ட் ஹால் கூட்டம் நிறைந்திருந்தது. சுஹைலா மற்றும் ஆதித்ய பிரேடில் நின்று கொண்டிருந்தார்கள். ஆதித்ய பயத்தால் நடுங்கிக் கொண்டிருந்தான். சுஹைலா தலை குனிந்து நின்றாள். நீதிபதி விசாரணை ஆரம்பித்தார். ஷேக் மாலிக் தனது வழக்கறிஞர் மூலம் வாதம் செய்தார். என் வீட்டில் வேலை செய்யும் இந்த இந்திய இளைஞன் என் மனைவியுடன் சட்டவிரோத உறவு வைத்திருக்கிறான். இதற்கு சாட்சியாக என் வீட்டின் சிசிடிவி காட்சிகள் உள்ளன.
என்று பென்டிரைவ் கொடுத்தார். நீதிபதி அந்த காட்சிகளை பெரிய திரையில் பார்வையிட்டார். அதில் ஆதித்யா மற்றும் சுஹைலா பேசிக்கொள்வது, சிரிப்பது, சேர்ந்து காபி குடிப்பது போன்றவை தவிர எங்கும் எந்தவிதமான அசிங்கமான அல்லது சிக்கலான காட்சிகள் இல்லை. நீதிபதி ஷேக் மாலிக் பக்கம் திரும்பி, மிஸ்டர் மாலிக், இந்த வீடியோக்களில் இவர்கள் பேசிக் கொள்கிறார்கள், அவ்வளவுதான். இதை சட்டவிரோத உறவு என்று சொல்ல முடியாது. உங்களிடம் வேறு ஏதாவது வலுவான சாட்சியம் உள்ளதா என்று கேட்டார். அப்போது ஷேக் மாலிக் தனது ட்ரம்ப் கார்டை பயன்படுத்தினார். அந்த மருத்துவ ரிப்போர்ட்டை நீதிமன்றத்திற்கு சமர்ப்பித்தார். Your honour, இந்த ரிப்போர்ட்டை பாருங்கள். எனக்கு குழந்தைகள் பிறக்கும் திறன் இல்லை என்று மருத்துவர்கள் உறுதி செய்துள்ளனர். ஆனால் என் மனைவி இப்பொழுது கர்ப்பமாக உள்ளாள். அப்படியானால் இந்த குழந்தை யாருடையது? நிச்சயமாக இந்த ஆதித்யதான் என்று வாதிட்டார். நீதிபதி அந்த ரிப்போர்ட்டை கூர்ந்து கவனித்தார். ஆஸ்பத்திரி மருத்துவர்களையும் கூப்பிட்டு விசாரணை நடத்தினார். அப்பொழுது ஒரு அதிர்ச்சிகரமான உண்மை வெளியே வந்தது. அந்த ரிப்போர்ட் மாலிக் அல் காசிமியுடையதல்ல. ஆஸ்பத்திரியில் பெயர்கள் கலப்படமாகி மாலிக் அல் காசீர் என்ற மற்றொரு நோயாளியின் ரிப்போர்ட் இவர்கள் கையில் வந்துவிட்டது. அந்த நோயாளிக்கு குழந்தை பிறக்கும் திறன் இல்லை. ஆனால் ஷேக் மாலிக் முற்றிலும் ஆரோக்கியமாக இருந்தார். நீதிபதி, மிஸ்டர் மாலிக், இந்த ரிப்போர்ட் உங்களுடையது அல்ல. இது ஆஸ்பத்திரி ஊழியர்களின் தவறு காரணமாக கலப்படமாகிவிட்டது. மருத்துவ பரிசோதனைகளின்படி நீங்கள் தந்தையாக இருக்க பூரணமாக தகுதியானவர். சுஹைலாவின் வயிற்றில் உள்ளது உங்கள் குழந்தைதான் என்று கூறினார். இந்த உண்மையை கேட்டதும் ஷேக் மாலிக்குக்கு தலை சுற்றியது. நான் எவ்வளவு பெரிய தவறு செய்தேன். ஒரு தவறான ரிப்போர்ட் காரணமாக என் சொந்த மனைவியையும் ஒரு நேர்மையான பணியாளனையும் சந்தேகித்தேனே என்று வருந்தினார். கோர்ட் ஹாலில் இருந்த மக்கள் அனைவரும் ஷேக் மாலிக்கை கிண்டல் செய்தனர். நீதிபதி கடுமையாக, மாலிக், நீங்கள் வெறும் சந்தேகத்தின் அடிப்படையில் நீதிமன்ற நேரத்தை வீணடித்தீர்கள். அதோடு மட்டுமல்லாமல் உங்கள் மனைவி மற்றும் ஒரு அமைதியான ஊழியரை கடுமையாக தாக்கி அவர்களை சிறைக்கு அனுப்பினீர்கள். இதற்கு பரிகாரமாக நீங்கள் ஆதித்யக்கும் சுஹைலாவும் மன்னிப்பு கேட்க வேண்டும். மேலும் நீதிமன்றத்திற்கு கனரக அபராதம் செலுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டார். கோர்ட் விசாரணை முடிந்த பிறகு ஷேக் மாலிக் ஆதித்ய அருகில் வந்து மன்னிப்பு கேட்டார். ஆனால் ஆதித்ய மீண்டும் ஷேக் வீட்டில் வேலை செய்ய தயாராக இல்லை. அவன் இந்தியாவிற்கு திரும்பிச் செல்ல தயாராகிவிட்டான். ஷேக் அவனை தடுத்து, உனக்கு சம்பளம் அதிகரிக்கிறேன், என் வீட்டில் வேலையை தொடரு என்று கேட்டார். சுஹைலாவும், ஆதி போகாதே, நீ எங்கள் வீட்டு உறுப்பினன் போன்றவன் என்று கேட்டுக்கொண்டாள். ஆனால் ஆதித்ய மனம் உடைந்து போயிருந்தான். அவன் கைகளை கூப்பி, வேண்டாம் சார், வேண்டாம் மேடம், எனக்கு மிகவும் பயமாக இருக்கிறது. இங்கே நடந்த சம்பவம் என்னை நடுங்க வைத்துவிட்டது. என்னை நம்பி ஊரில் வயதான அம்மாவும் தங்கையும் இருக்கிறார்கள். இங்கே எனக்கு ஏதாவது ஆனால் அவர்கள் நிச்சயம் உயிர் வாழ மாட்டார்கள். எனக்கு பணத்தை விட நிம்மதியும் உயிரும் முக்கியம். நான் என் நாட்டிற்கு போகிறேன் என்று கண்ணீர் வடித்துக்கொண்டே தன் பெட்டியை எடுத்து விமானம் ஏறினான். இந்தியாவிற்கு வந்து தன் ஊர் வீட்டை அடைந்த ஆதித்யையை பார்த்து அவனது தாய் கவலைப்பட்டாள்.
என்ன ஆனது மகனே, முகம் வாடியிருக்கிறதே என்று கேட்டாள். ஆதித்ய தாயின் மடியில் தலை வைத்து துபாயிலில் நடந்த அனைத்து சம்பவங்களையும், தான் அனுபவித்த கஷ்டம், அவமானம் மற்றும் சிறை தண்டனை பற்றி சொல்லி விக்கி விக்கி அழுதான். தாய் மகனை ஆறுதல் செய்து, பரவாயில்லை மகனே, உயிரோடு வந்தாயே அதுவே போதும். இங்கேயே ஏதாவது கூலி வேலை செய்து கொண்டு வாழலாம். நமக்கு அந்த செல்வந்தர் வாழ்க்கை வேண்டாம் என்று தைரியம் சொன்னாள். ஆதித்ய ஊரிலேயே சிறிய சிறிய வேலைகள் செய்ய ஆரம்பித்தான். ஆனால் அவன் மனதிலிருந்து அந்த சம்பவம் அழிந்து போகவில்லை. இப்படி 6 மாதங்கள் கழிந்தன. ஒரு நாள் ஆதித்ய தங்கைக்கு ஒரு நல்ல சம்பந்தம் வந்தது. அந்த ஆண் அரசு ஊழியர், நல்ல குடும்பம். ஆனால் கல்யாணம் செய்ய ஆதித்யிடம் சிறிதளவு பணமும் இல்லை. அவன் துபாயில் வேலை செய்தது வெறும் 6 மாதங்கள் மட்டுமே. வந்த சம்பளத்தையெல்லாம் அம்மா மருந்துகளுக்கும் வீட்டு செலவுகளுக்கும் அனுப்பிவிட்டான். மீதமுள்ள பணத்தை ஊருக்கு வரும்போது கொண்டு வரலாம் என்று நினைத்தான். ஆனால் தகராறுகளின் காரணமாக சம்பளத்தை கேட்காமல் காலியான கைகளுடன் வந்திருந்தான். ஆதித்ய பணத்திற்காக ஊர் மக்களிடம், நண்பர்களிடம் கேட்டான். ஆனால் யாரும் உதவ முடியாது என்றனர். கல்யாணம் நின்று போகும் நிலைக்கு வந்தது. ஆதித்ய தலைமேல் கை வைத்து உட்கார்ந்திருக்கும் போது அந்த நேரத்தில் அவனது போனுக்கு ஒரு செய்தி வந்தது. அந்த செய்தியில் 50 லட்சம் ரூபாய் அவன் வங்கிக் கணக்கில் வந்துள்ளது என்றிருந்தது. ஆதித்ய அதை பார்த்து மகிழ்ச்சியடையும் நிலையிலேயே அவனது போன் ரிங் அடித்தது. ஆதித்ய போன் ரிசீவ் செய்தவுடன் அப்பக்கம் இருந்து சுஹைலாவின் குரல் கேட்டது. ஹலோ ஆதி, எப்படி இருக்கிறாய்? என்னை மறந்து போனாயா என்றார். ஆதித்ய ஆச்சரியத்தில், மேடம் நீங்களா? இந்த பணம் என்று திக்கித் தடுமாறினான். சுஹைலா சிரித்துக்கொண்டே, பணத்திற்காக நீ யாரிடமாவது கை நீட்ட வேண்டிய அவசியம் என்ன? எங்களுக்கு ஒரு போன் செய்திருந்தால் நாங்கள் அனுப்பியிருப்போமே, நீ என் தம்பி போன்றவன் என்றாள். ஆதித்ய, நான் பணத்திற்காக கஷ்டப்படுவது உங்களுக்கு எப்படி தெரியும் மேடம் என்று கேட்டான். அப்பொழுது சுஹைலா, உன் நண்பன் ரோஹித் உன் தங்கை கல்யாண விஷயம் மற்றும் உன் கஷ்டம் பற்றி சொன்னான். சாருக்கு தன் தவறு தெரிந்து வருத்தம் இன்னும் தாக்குகிறது. அதற்கு பரிகாரமாகவும் உன் நேர்மைக்கு பரிசாகவும் இந்த பணத்தை அனுப்பியிருக்கிறார் என்றாள். ஆதித்ய கண்களில் ஆனந்த கண்ணீர் வடிந்தது. கடைசியாக ஆதித்ய தங்கையின் கல்யாணம் ஊர் முழுவதும் ஆச்சரியப்படும் அளவிற்கு அலங்கார வைபவத்துடன் நடந்தேறியது. கல்யாணத்திற்கு ஷேக் மாலிக் மற்றும் சுஹைலா துபாயிலிருந்து வந்து மணமக்களை ஆசீர்வாதித்தார்கள். ஷேக் மாலிக் ஆதித்யயை கட்டிப்பிடித்து மீண்டும் ஒருமுறை மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். அதன் பிறகு ஆதித்ய மீதமுள்ள பணத்தால் தன் ஊரிலேயே கொஞ்சம் நிலம் வாங்கினான். ஒரு பெரிய கோழி பண்ணை மற்றும் பால் பண்ணை தொழில் ஆரம்பித்தான். அவன் இப்பொழுது யாருடைய உதவியும் இல்லாமல் நிம்மதியாக தன் தாய் மற்றும் குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துகிறான். நண்பர்களே, சந்தேகம் என்பது மனிதனை குருடனாக்குகிறது. நம்பிக்கை மற்றும் மன்னிப்பு மனிதனை கடவுளாக்குகிறது. நாம் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் நமது நெறிமுறை மற்றும் நேர்மையை விடக்கூடாது. அப்பொழுது கடவுள் எப்படியாவது ஒரு வடிவத்தில் வந்து கை கொடுப்பார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் தயவு செய்து இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வணக்கம்.